வணக்கம். அண்ணா நகரில் ஜஸ்ட் ரைட் ஃபார் சில்ட்ரன் இந்திய சமூக நல அமைப்பு இணைந்து நடத்திய குழந்தை திருமணமில்லா இந்தியா என்ற சிறப்பு விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் குழந்தை திருமணம் இல்லாத நாடாக இந்தியாவை மாற்ற மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. இது தொடர்பான விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி சென்னை அண்ணா நகர் மேற்கு வள்ளலார் குடியிருப்பில் உள்ள இந்திய சமூக நல அமைப்பு தலைமை அலுவலகத்தில் நடந்தது. இந்திய சமூக நல அமைப்பு மற்றும் ஜஸ்ட் ரைட் ஃபார் சில்ட்ரன் இணைந்து குழந்தை திருமணம் இல்லா இந்தியா என்ற சிறப்பு விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியை அண்ணா நகரில் உள்ள ஐசிடபிள்யூஓ தலைமை அலுவலகத்தில் நடத்தியது. இந்திய சமூக நல அமைப்பின் நிறுவன செயலாளர் ஏ ஜே ஹரிஹரன் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக சென்னை தெற்கு மண்டல குழந்தைகள் நலக்குழு தலைவர் Rajkumar Muthukrishnan, association for voluntary action அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹெச் நத்தர்ஷா மாலிம், சென்னை தெற்கு குழந்தைகள் நலக்குழு உறுப்பினர் ஏ பக்தவக்ஷிலம் ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகள் திருமணத்தை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து பேசினர்.
To ensure that no child is married no child is married in my neighborhood for children's education for children's education and protection and protection from
இல்ல சார், வயிறு வராது. இங்க பாருங்க, இங்க பாருங்கண்ணா.
வணக்கம். அஹ் நான் ராஜ்குமார், chairperson, Child Welfare Committee, Chennai. அஹ் என்னோட வந்து அஹ் இங்க இந்த சிறப்பான நாள்ல வந்து உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். சைல்ட் மேரேஜ் ஃப்ரீ பாரத் இந்த இனிஷியேட்டிவை வந்து ஜஸ்ட் ரைட்ஸ் ஃபார் சில்ட்ரனும் ஐசிடபிள்யூவும் கொண்டு வந்திருக்காங்க இன்னைக்கு சென்னையில. இவங்களோட முக்கியமான குறிக்கோள் வந்து இந்த நாட்டுல வந்து சைல்ட் ஃப்ரீ இந்தியாவா கொண்டு வர்றதுல தான் அஹ் இந்த இந்த இனிஷியேட்டிவ் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கு சைல்ட் வெல்ஃபேர் கமிட்டி சார்பா என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அஹ் மிகச் சிறப்பாக நடந்தது இன்னை- இன்னைக்கு நிகழ்ச்சி. பப்ளிக்கோட பார்ட்டிசிபேஷனா இருக்கட்டும், இல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இணைஞ்சு எல்லாமே நாங்க உறுதிமொழி எடுத்துக்கிட்டோம். சைல்ட் ஃப்ரீ பாரத்தை வந்து இனிஷியேட்டிவை பர்சனலா பார்த்துக்கிட்டோம். சொசைட்டில சைல்ட் மேரேஜ் ஃப்ரீ பாரத்தை கொண்டு வர்றதுக்கு அஹ் ஏ- அவங்களால முடி முடிஞ்ச உதவிகளை செய்யறோம்னு சொல்லிட்டு உறுதிமொழி ஏற்றுக்கிட்டோம். அதனால நான் ஐசிடபிள்யூஓவையும் பிபிஏ, அதாவது ஜஸ்ட் ரைட்ஸ் ஃபார் சில்ட்ரன், அந்த அந்த து- துறையும் நான் வாழ்த்துகிறேன். வணக்கம், நன்றி. ஆ.
ஆ, வணக்கம். இன்று இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மிக முக்கியமான தினம். ஆ, மத்திய அரசினுடைய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை வந்து டெல்லியில துவங்கி வச்சிருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக இன்று தமிழகத்தில் ஆ, சென்னையில ஐசிடபிள்யூ என்ற நிறுவனத்துடன் இணைந்து ஜஸ்ட் ரைட்ஸ் ஃபார் சில்ட்ரன், இந்த குழந்தை திருமணம் இல்லாத பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம வந்து இங்க துவக்கி வச்சிருக்கோம். இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவிலே ஆஹ், ஒரு நிமிடத்திற்கு மூன்று குழந்தை திருமணங்கள் நடைபெறுவதாக புள்ளி விவரங்கள் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் நாள் ஒன்றுக்கே மூன்று திருமணங்கள் மட்டுமே வந்து புகாராக பெறப்படுகிறது. இதை வந்து இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் குழந்தை திருமணம் இல்லாத தமிழகம், குழந்தை திருமணம் இல்லாத பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக ஆஹ், கல்லூரி மாணவிகள், ப- பொதுமக்கள் மற்றும் சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி ஆகியோரை ஒருங்கிணைத்து ஐசிடபிள்யூஓ மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு ஜஸ்ட் ரைட்ஸ் ஃபார் சில்ட்ரன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்கின்ற ஒரு கேம்பெயின், இந்த நிகழ்ச்சியை வந்து இந்தியாவில் இன்னைக்கு துவங்கியிருக்காங்க. அது தமிழ்நாட்டில் முதல் முதல்ல ஐசிடபிள்யூ ஜஸ்ட் ரைட்டா அந்த நிறுவனமும் சேர்ந்து ஆஹ், கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் மற்றும் மீடியா மக்களோட சேர்ந்து இந்த இந்த கேம்பெயினை வந்து துவங்குறதுல மிகவும் மகிழ்ச்சி. சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியாக நாங்களும் இவங்களோட இணைந்து இந்த தமிழகத்திலையும் இந்தியாவிலையும் குழந்தை திருமணமோ குழந்தை தொழிலாளர்களோ இல்லாமல் ஒழிப்பதற்கும், குழந்தைகள் நலமோடும் உரிமைகளோடும் ஆஹ், வளமோடு வாழ்வதற்கு ஏதுவான சூழலை தமிழகத்திலும் இந்தியாவிலும் உருவாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. மிக அருமையான நிகழ்ச்சி, பாராட்டுகிறேன். வாழ்த்துக்கள் ஐசிடபிள்யூ.
எங்களோட நிறுவனம் ICWO, Indian Community Welfare Organisation, இன்னைக்கு சென்னையில இந்த ப்ரோக்ராமை லான்ச் பண்றாங்க. இதுல வந்து முக்கியமா எல்லா parts of people, all parts of people in the life, they participated. For example, government officials, magistrate, child right activist, social workers, young people, N G Os, they have participated in the event. முக்கியமா வந்து we like to recognize this K C G College of Technology, Mar Gregorios College, M O P Vaishnava College for Women, and Annai Violet College. All the four colleges participated, and today is a big beginning for stopping child marriage in India. குழந்தை திருமணம் இல்லா பாரதத்தை உருவாக்குவோம், ஒன்று சேர்வோம், அதை உறுதி செய்வோம். நன்றி.
கவிதா, அன்னை வயலட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், அம்பத்தூர்ல இருந்து வந்திருக்கோம். இங்க நாங்க எங்க காலேஜ் மட்டும் இல்லாம நிறைய காலேஜஸ்ல இருந்து ஸ்டூடெண்ட்ஸும் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து இந்த ஒரு ஆர்கனைசேஷன்ல இருந்து கொலாப் பண்ணி போட்டிருக்கோம். இது ஐசிடபிள்யூஓ அப்படின்ற ஒரு நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட்ன்ற ரெண்டு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனோட சேர்ந்து ஒரு கொலாப் பண்ணி ஸ்டாப் சைல்டு அபியூஸ், அதுக்கப்புறம் சைல்டு மேரேஜ் ஃப்ரீ பாரத், இதெல்லாமே வந்துட்டு சொல்லி எங்களுக்கு இது பண்ணாங்க. அண்ட் then இதெல்லாமே எங்களுடைய ஒரு பிளட்ஜ் மாதிரி நாங்க நிறைய எடுத்தோம்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.